World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சேலத்துலேருந்து வந்திருக்கேன். என்னோடய பேர் சிவம். இப்போ பொதுவாக ஐயா, இந்த ஜென்மம் போன ஜென்மம் அடுத்த ஜென்மம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த ஜென்மத்தின் நோக்கம் என்ன? நம்ம இந்த ஜென்மத்தில் எதுக்காக பிறந்திருக்கிறோம்? அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுங்களா ஐயா?
நிச்சயமா. ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரொம்ப ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. நிறையா இடங்கள்ல இதை பற்றி விளக்கங்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கிளாஸஸ் கிளாஸில் எடுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம ஜோதிடமே அதுக்காக தான் பார்க்குறோம். நம்ம எதுக்காக இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கோம், என்ன பாவம் புண்ணியம் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஸோ அதை எப்படி நம்ம கழிக்க போகிறோம், நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரி கஷ்டங்கள் அனுபவிப்போம், நன்மை அனுபவிப்போம், இது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜோதிடமே பார்க்குறோம். அதுக்காக தான் முன்னோர்கள் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி எடுத்துக்கும் போது பார்க்கும் பொழுது அதுக்கு நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம அந்த பிறப்பின் நோக்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறையா மெத்தட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஜோதிடத்தில் ஒரு பஞ்சதந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. பஞ்சதந்திரம்னா அது என்ன வந்து நான் வந்து பஞ்சதந்திரம்னு சொல்லுவேன். அந்த பஞ்சதந்திரத்தை கையில் எடுத்து பார்க்க பார்த்துட்டாலே நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம், நம்ம லைஃப்பை எப்படி கொண்டு போகணும், என்ன நன்மையெல்லாம் நமக்கு கிடைக்கும், என்ன கெடுதல்லாம் நமக்கு கிடைக்கும், லைஃப்பில் எந்த காலகட்டத்தில் நம்ம ஜெயிக்கலாங்கிறத அந்த பஞ்ச தந்திரத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ அந்த பஞ்ச தந்திரத்தில் முதல் தந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது லக்ன புள்ளி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதாவது நம்ம உயிர் தோன்றக்கூடிய இடம் தான் லக்ன புள்ளி. நம்ம ஆன்மா வந்து ஒரு உடலையும் உயிரையும் தேர்ந்தெடுக்குதுன்னா அப்போ பிரபஞ்சத்தில் நம்ம கரெக்டாக அம்மாவோட வயிற்றுலேருந்து வெளியில் வரோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து லக் உயிர் விழக்கூடிய இடம். ஸோ அப்போ லக்ன புள்ளி விழுகுது. இப்போ வந்து லக்ன புள்ளி வந்து அது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு நட்சத்திரத்தில் விழுகும். அது எந்த நட்சத்திரத்தில் விழுகுதோ அந்த நட்சத்திர அதிபதி என்ன கிரகமாக வராங்களோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தில் தான் நம்மளோட பிறப்பின் நோக்கமே இருக்கும். அதுக்காக தான் அந்த ஜென்மத்தில் பிறந்திருப்போம். ஸோ என்னோடய லைஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் விருச்சக லக்னம். எனக்கு லக்ன புள்ளி வந்து விசாகம் நாலாம் பாதத்தில் விழுந்திருக்கு. விசாகம்னா குருவோடைய நட்சத்திரம். அப்போ அந்த குரு அப்படிங்கிறது என்னென்னா குருவோட தன்மையில் நம்ம வாழணுங்கிறது தான் நம்முடைய பிறப்பின் நோக்கம். நான் குரு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டீச்சராக, ஒரு அஸ்ட்ராலஜி டீச்சராக நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்கல. எப்போ போர்டுக்கு முன்னாடி நின்று சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சனோ, ஒரு குருவாக மாறணும், அப்போ தான் என்னுடைய பிறப்பின் நோக்கமே என்னால் ஒரு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஓ, நம்ம இப்போ தான் வாழ்க்கையில் கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கோம், இதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம், ஸோ இதை நம்ம விட்டுறக்கூடாது, தொடர்ச்சியாக வகுப்பு எடுக்கணும், எல்லாருக்கும் நிறைய சேவை பண்ணணும், நிறைய பேருக்கு கிளைண்ட்ஸ் பார்க்கணும், வழிகாட்டுதல் கொடுக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ லக்ன புள்ளி என்ன கிரகமாக வராங்களோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை அமையும். நம்மளோட எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் உங்களுடைய தொழில் மட்டும் கிடையாது. இப்போ லக்ன புள்ளி குருவாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பு சாப்பிடுவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க.
இப்போ லக்ன புள்ளி குருவாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் கோயிலாக இருக்கும். அப்போ நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு, நீங்கள் சாப்பிட்ற பொருள், பார்க்குற தொழில், திருமண வாழ்க்கை, இது எல்லாமே இந்த லக்ன புள்ளி கிரகம் என்னவோ அதன் அடிப்படையிலே சுற்றி சுற்றி அமையும். அதை ஃபோக்கஸ்டாக பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லக்ன புள்ளி சூரியனாக இருந்தால் அவங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் அதிகாரம் மிக்க பதவி கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஏரியாவிலே இருக்காங்கன்னா அந்த ஏரியா கவுன்சிலராக ஆவாங்க, அல்லது ஒரு கோயிலில் வந்து தர்மகர்த்தா ஆவாங்க, கோயிலில் ஒரு தலைமை பதவி கொடுப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு இடத்தில் தலைமை பண்புள்ள ஒரு விஷயத்தை அடையக்கூடிய தன்மையை கொடுத்துரும் லக்ன புள்ளி சூரியனாக இருந்தால். இப்போ வந்து கிருத்திகையிலையோ உத்தரத்துலையோ உத்திராடத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி தன்மைகளை கொடுத்துரும். இதே வந்து லக்ன புள்ளி ஒருத்தங்களுக்கு சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கையில் எல்லாமே உழைச்சி தான் அவங்களுக்கு கிடைக்கும், கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும், கஷ்டப்படாமல் கிடைக்காது. கஷ்டப்பட்டு தான் அவங்க எல்லாத்துக்கும் முன்னேறி வருவாங்க. அது இல்லாமல் லக்ன புள்ளி சனியாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து எல்லாமே லைஃப்பில் ஸ்லோவாக நடக்கும், டிலேவாக நடக்கும். ஏன்னா சனி வந்து ஒரு தாமத கிரகம். அப்போ ஒரு விஷயம் மற்றவங்களுக்கெல்லாம் உடனே நடக்குதுன்னா ஆறு மாதம் நடக்குதுன்னா இவருக்கு ஒன்றரை வருஷத்துல நடக்கும். அப்போ எல்லாம் டிலேவாக நடக்கும். இதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ஜென்மத்தில் நம்ம எல்லாத்தையுமே தாமதமாக பெறணுங்கிறது தான் நம்ம விதி, அதுக்காக தான் பிறந்திருக்கோம். நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணணுங்கிறது இருக்குது. அதுதான் நம்மளுடைய கர்மா, அதுதான் பிறப்பின் நோக்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்படி தான் வாழணும். இப்போ லக்ன புள்ளி சனியாக இருக்கிறவங்களுக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சீக்கிரமாக கிடைக்குதுன்னா சீக்கிரமாக நம்மள்ட்ட இருந்து போக போகுதுன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் லேட்டாக கிடைச்சா நிரந்தரமாக அவங்கள்ட்ட இருக்கும், அதை யாராலையும் பிடுங்க முடியாது. இதுதான் லக்ன புள்ளி சனி நட்சத்திரத்தில் விழக்கூடிய அமைப்பு. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லலாம். இப்போ லக்ன புள்ளி வந்து ஒருத்தங்களுக்கு புதன் புதனில் விழுகுதுன்னா அவங்க படிப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ ஒரு அப்பாவுக்கு வந்து லக்ன புள்ளி புதனில் இருந்துச்சுன்னா அவர் தன்னோட குழந்தைங்களை எப்படிப்பட்டாவது செலவு பண்ணி படிக்க வச்சிடணும்னு நினைப்பார். ஏன்னா அந்த புதன் அப்படிங்கிறது கல்விக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க. புதன்னால இளமைன்னு அர்த்தம். அப்போ லக்ன புள்ளி புதன் நட்சத்திரத்தில் விழுகும்போது ஆயில்யம் கேட்டை ரேவையில் விழுந்தால் ரொம்ப இளமையாக இருப்பாங்க. ஐம்பது வயசு ஆனாலும் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த இளமை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஐம்பது வயசு ஆளை பார்க்கும்போது முப்பது வயசு ஆள் மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த லக்ன புள்ளி அந்த மாதிரி தன்மையை கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ விஷயங்கள் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் படிக்கிறோம் நம்ம. ஆனால் லக்ன புள்ளிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம். நிகழ்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூட்சமம் அந்த லக்ன புள்ளிக்குள்ளே இருக்குது. அது அந்த பஞ்சதந்திரத்தில் அது ஒரு தந்திரம்.
இப்போ பஞ்சதந்திரத்தில் ஒன்று சொல்லிட்டீங்க, இப்போது மற்றதுங்கெல்லாம் எப்படிங்க ஐயா? அது அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகே, அதாவது வந்து இப்போ பஞ்சதந்திரத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல லக்ன புள்ளி பார்த்தோம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா மாந்தி. ஸோ மாந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பயப்படுவாங்க. மாந்தி தோஷம் இருந்தாலே ஜாதகத்தில் வந்து ஒரு செழிப்பான ஒரு நிலையை அடைய முடியாது, அது பிரச்சனையை கொடுக்கும், தடையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாந்திங்கிறது என்ன மாதிரி நன்மைகளை செய்யுமா அப்படின்னே ஒரு ஆச்சரியக்குறி இருக்கும் எல்லாருக்குமே. பொதுவாக மாந்திங்கிறது வந்து சனியோடைய மகன் அப்படின்னு சொல்கிறோம். சனி எப்படி ஒரு நீதிமானாக இருந்து நம்ம செய்த கர்மாக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நல்லதையும் கெட்டதையும் கொடுக்குறாரோ, அந்த மாதிரி மாந்திக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டினா, இந்த ஜென்மத்தில் எதுக்காக பிறந்திருக்கோமோ அதன் வழியில் நம்ம பயணிக்கணுங்கிறத மாந்தி சுட்டி காமிக்கும். அப்போ அந்த மாந்தி சொல்லக்கூடிய விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் நம்ம லைஃப்பில் அப்படின்னா கர்மாவை குறைக்கிறோன்னு அர்த்தம். இந்த ஜென்மத்தோட கர்மாவை கழிக்கிறோன்னு அர்த்தம். பொதுவாக பிறப்பின் நோக்கமே என்ன? பிறக்கிறதே கர்மாவை கழிக்கிறதுக்காக தான். கர்மா கழிஞ்சு நில் பேலன்ஸ் ஆகணும். அப்போ தான் அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறப்பெடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அப்போ அந்த விஷயத்தை மாந்தியும் நமக்கு சுட்டி காமிக்குது. அது எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு எடுக்கணும். இது எப்படி லக்ன புள்ளிக்கு பார்த்தோமோ அதேமாதிரி மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நிற்குதோ அந்த நட்சத்திர அதிபதியாக யார் வராங்களோ அவங்களை சார்ந்த அந்த கிரகக்காரத்துவம் சார்ந்த செயல்பாடுகளும் நம்ம வாழ்க்கையில் இயங்கிக்கிட்டே இருக்கும். அதை சார்ந்த தொழிலையும் நம்ம பண்ணக்கூடிய சூழல் வரும். இப்போ மாந்தி யாருக்காவது வந்து புதன் சாரத்தில் இருந்தால் அவங்க மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஃபீல்டு, அதுக்கப்புறமேல் வந்துட்டு டாக்குமெண்ட் ரைட்டராக இருப்பாங்க, ஜோதிடராக இருப்பாங்க, ஸோ ஒரு லைப்ரரினாக இருப்பாங்க. இந்த மாதிரி துறைகளில் அவங்க வேலை பார்க்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். இப்போ புகழ்பெற்ற ஜோதிடர்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது மாந்தி வந்து ஆயில்யம் கேட்டை ரேவதி புதன் நட்சத்திரத்தில் இருக்கும். அதேமாதிரி பெரிய பிஸ்னஸ்மேன், பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய கோடீஸ்வரர்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மாந்தி வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் இருக்கும். புனர்பூசம், விசாகம், புரட்டத்தில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திர அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்தோட கதிர்வீச்சில் அந்த காரகத்துவத்தின் வழியாக ஒரு மனிதனோட வாழ்க்கை இயங்கணும். அதுலேயும் ஒரு பிறப்பின் நோக்கம் இருக்குது. அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே அவங்க என்ன ஆயிடுவாங்கன்னா இந்த ஜென்மத்தோட கர்மாவை கழிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ மாந்தி வந்து ஒருத்தங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா அவங்க பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிலையாக இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பயணம் பண்ணக்கூடிய சூழல்களை உண்டு பண்ணும். வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, அவங்க வந்து டிரைவராகவும் இருப்பாங்க, லாரி டிரைவராக இருப்பாங்க, கார் டிரைவராக இருப்பாங்க, பைலட்டாக இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. அவங்க நிலையாக இல்லாமல் இப்படி பயணம் பண்ண பண்ணுறது தான் அவங்க பிறப்பின் நோக்கமே. அப்படி இருந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும், சூப்பராக வரலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. ஸோ இப்படி வந்து மாந்தி எந்த நட்சத்திரங்களை நிற்குதோ அதை அடிப்படையாக வச்சும் அவங்களோட பிறப்பின் நோக்கம் என்ன, எந்த லைன் அவங்க சூஸ் பண்ணால் அவங்க ஜெயிக்க முடியும், கர்மாவை கழிக்க முடியுங்கிறத அதன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு கான்செப்ட். இப்போ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மூணாவது விஷயம் வந்து அதிக பாகை அப்படின்னு சொல்கிறோம். ஒன்பது கிரகத்தில் எந்த கிரகம் ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குது அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம வாழ்க்கையோட பாதையை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த ஜென்மத்தில் எதுக்காக பிறந்திருக்கீங்க அப்படிங்கும்போது ப்ரீவியஸ் பர்த்தில் நீங்கள் நிறைய புண்ணியம் பண்ணியிருப்பீங்க. அந்த நிறைய புண்ணியம் பண்ணதுக்கான பலனை யார் கொடுப்பாங்கன்னா இந்த ஹையஸ்ட் டிகிரி கிரகம் கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகமும் பயணம் பண்ணும்போது ஒரு கிரகம் இருபத்தி ஏழு டிகிரி, இருபத்தஞ்சு டிகிரி, ஒரு கிரகம் ஜஸ்ட் ரெண்டு டிகிரி தான் இருக்கும். அப்போ யார் ஹையஸ்ட் டிகிரி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். சூரியன்லேருந்து சனி வரைக்கும் அந்த ஏழு கிரகங்களுக்கு முக்கியமாக பார்க்கணும். அப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் ஹையஸ்ட் டிகிரியாக இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து செவ்வாய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள செவ்வாய் சம்பந்தமான காரகத்துவங்கள் எல்லாமே அவங்களுக்கு தானாக தேடி வரும். அவங்க அலைய தேவையில்லை. இப்போ செவ்வாய் ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா நிறையா போலீஸ் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஃபோன் பண்ணால் போலீஸ் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி டக்குன்னு அந்த காவல் அதிகாரிகளோட உதவிகள் உடனே கிடச்சிரும். அதேமாதிரி அவங்க உடம்பை எப்பயுமே ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுடைய இயற்கையாக நடக்கும். ஃபிட்டாகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வீடு தேடியே வந்து ஒரு ஜிம் மாஸ்டர் வந்து ட்ரெயினராக சொல்லி கொடுத்துட்டு போவார். இதெல்லாம் அவங்களுக்கு இயற்கையாகவே நடக்கும். இதெல்லாம் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களாம் முருகன் கோயிலுக்கு போகிறாங்கன்னா விஐபி தரிசனம் ஈஸியாக கிடச்சிரும். ஏன்னா செவ்வாய் அதிக பாகையில் இருக்கும்போது அதனுடைய கதிர்வீச்சுகள், அதனுடைய காரகத்துவங்கள் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதுதான் விஷயமே. இப்படி நம்ம பார்க்கணும். இப்போ செவ்வாய் வந்து இப்போ இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு சுக்கிரன் வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு கடைக்கு போகிறாங்கன்னா அவங்க விருப்பப்படுற ட்ரெஸ்ஸு அற்புதமாக கிடைச்சிரும். அவங்க விருப்பப்படுற மாதிரி கிடைச்சிரும், வாங்கிக்குவாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க விருப்பப்பட்ட மாதிரி கார் வாங்குவாங்க, விருப்பப்பட்ட மாதிரி வீடு அமையும். எல்லாமே அந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே அவங்க விருப்பப்பட்ட மாதிரி ரொம்ப அழகாக கிடைச்சிரும் அவங்களுக்கு. இப்படி அந்த அதிக பாகையை நம்ம எடுத்துக்கணும். ஸோ அடுத்தது வந்து புஷ்கர நவாம்சம். புஷ்கர நவாம்சம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ப்ரீவியஸ் பர்த்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் புண்ணியம் பண்ணியிருக்கோம், எதில் நம்ம பாவமே பண்ணலை, அந்த காரகத்துவம் உள்ள கிரகம் தான் புஷ்கர நவாம்சம் வாங்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ராகு புஷ்கரம் வாங்கியிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்நிய மக்களால் நிறைய நன்மை நடக்கும். அவங்க எப்பயுமே தன்னோட குடும்பத்தை விட அந்நிய மக்களை நம்பி வேறு ஊரை சார்ந்தவர்களோட பழகும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ராகு வந்து அவங்களுக்கு வந்து புஷ்கரம் வாங்கியிருந்தா, ராகுனா அந்நிய மொழின்னு அர்த்தம். அப்போ அந்நிய பாஷை பேசுகிறவங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், பக்கத்து ஸ்டேட் கர்நாடகா, பக்கத்து ஸ்டேட் வந்து ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி இருக்குது, கேரளா இருக்குது. அப்போ அங்கே வேறு வேறு லாங்குவேஜ் பேசுகிறாங்க. அந்த மக்கள் இந்த ராகு புஷ்கரம் வாங்கினவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் பர்த் கர்மாவில் பார்த்தீங்கன்னா வேறு மொழி பேசுனவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுருப்பார், உதவி செஞ்சு புண்ணியத்தை சம்பாரிச்சிருப்பார். அதனால் இந்த கிரகம் அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் புஷ்கரமாக அமையுது. ஸோ இப்படி புஷ்கரம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஒரு மனிதன் சாதாரண நிலையில் இருப்பாங்க, சைக்கிளில் போயிட்டு இருக்கிறவங்கள கார் வாங்க வைக்கும், அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஜெட் வாங்க வைக்கிற அளவுக்கு உயர்த்தக்கூடிய யோகம் இந்த புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் புஷ்கரத்தில் இருக்கும்போது அதுக்கான பலன்களை கொடுக்கும். நான் நிறைய ஜாதகம் ஆயிரக்கணக்கான ஜாதகத்தில் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஒரு அரசு பதவியில் இருக்காங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு சூரியன் புஷ்கரத்தில் இருக்கும். அது மாதிரி மருத்துவராக இருக்கிறவங்களுக்கு சூரியன் புஷ்கரத்தில் இருக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து உணவுத்துறையில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா நிறையா ஹோட்டல் ஓனர்ஸ், ஃபேமஸான ஹோட்டல் ஓனர்ஸோட ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன், சந்திரன் புஷ்கரத்தில் இருக்கும்.
அதேமாதிரி ஆர்மியில், போலீஸில் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க செவ்வாய் புஷ்கரமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஜோதிடத்தில் மிகப்பெரிய உயர்ந்த புகழுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு குரு புஷ்கரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த புஷ்கர நவாம்சத்துக்கு இருக்குது. அந்த பஞ்ச தந்திரத்தில் லக்ன புள்ளி, மாந்தி, அதிக பாகை, புஷ்கர நவாம்சம், இந்த நாலுமே வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. இந்த ஐந்தாவது விஷயம் என்ன பஞ்சதந்திரத்தில் அப்படின்னா டிஎன்ஏ, கர்ம பதிவுன்னு சொல்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஒவ்வொரு ஜென்மத்திலையும் பிறப்பெடுக்கும் போது நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே கார்மிக் ரெக்கார்ட்ஸாக போய் ஸ்டோர் ஆகும். அதை தான் வந்து கர்ம பதிவுகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த கர்ம பதிவுகளை யார் வெளிப்படுத்துவாங்கன்னா இந்த இருபத்தேழு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும். அதை ஒவ்வொரு பாவத்துக்குமே நம்ம எடுக்கலாம். இப்போ உங்களுடைய குலதெய்வத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வீடை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், திருமண வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதை இந்த டிஎன்ஏ மூலிமா அழகாக எடுக்கலாம். ஸோ இப்போ நிறைய பேர் ஜாதகத்தில் இந்த டிஎன்ஏ அப்ளை பண்ணும்போது இரநூறு பர்சன்ட் கரெக்டாக நாம் இந்த ஜென்மத்தில் எதுக்காக பிறந்திருக்கோம், நம்ம சுமந்துட்டு இருக்கக்கூடிய கர்ம பதிவுகள் என்ன அப்படிங்கிறத அழகாக கற்றுக்கலாம். இப்போ உங்கள் நண்பர் வந்து இந்த பெயரில் தான் வருவார்னு நம்ம கர்ம பதிவை வச்சு சொல்லலாம். இப்போ ஒரு பதினொன்றாம் பாவம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஜாதகத்தில் இப்போ துலால கணக்காரங்க பதினொன்றாம் அதிபதி சூரியன், அவங்களுக்கு போயிட்டு மிருகசீரிச நட்சத்திரத்தில் வந்து சூரியன் நிற்கிறார். மிருகசீரிச டிஎன்ஏ வந்து குரு. அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லலாம், உங்களுக்கு வந்து நிறையா சாமி பெயரில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து உங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க. இப்போ நீங்களே உங்கள் பேரே சிவம், சிவம்னா என்ன, சிவனோட பேர். அப்போ சாமி பேர் உள்ளவங்களாம் உங்களுக்கு வருவாங்கன்னு சொல்லலாம், நண்பர்களாக வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது சாமி பேர் உள்ளவங்களால உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி டிஎன்ஏ மூலமாக நம்ம ஒவ்வொரு பாவத்துக்கும் எப்படி பலன்கள் எடுக்கிறது, எதுக்காக அந்த கர்ம பதிவு நம்ம சுமந்துக்கிட்டு வந்திருக்கோம், இந்த ஜென்மத்தில் அந்த கர்ம பதிவை யூஸ் பண்ணி எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து அழகாக எடுத்துகிட்டே போகலாம். இப்போ நிறைய பேர் வந்து குலதெய்வம் தெரிலன்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் அதிபதி என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, அதுக்கு என்ன டிஎன்ஏ கிரகம்னு பார்க்கணும். இப்போ ஐந்தாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு மக நட்சத்திரத்தில் நிற்குதுன்னா டிஎன்ஏ சந்திரன். அப்போ என்ன சொல்லலாம், சந்திரன்னாலே பெண் தெய்வம்னு அர்த்தம். சந்திரன்னா நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் அர்த்தம். அப்போ உங்கள் உங்கள் குலதெய்வம் வந்து ஒரு பெண் தெய்வமாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு பக்கத்தில் வாய்க்கால் ஓடும், ஆறு இருக்கும், இந்த மாதிரி நதி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இப்படி அவங்க வாழ்க்கையில் எதுக்காக பிறந்திருக்காங்கிறத நம்ம துல்லியமாக சொ சொல்கிறதுக்கு இந்த பஞ்சதந்திரம் அப்படிங்கிறது பயன்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த பஞ்சதந்திரத்தை பயன்படுத்தி பிறப்பின் நோக்கத்தை அறிந்து நிரந்தரமாக வாழ்க்கையில் வெற்றி பெற வைக்க முடியும்.
இப்போ வந்து பஞ்சதந்திரங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பரிகாரம் இருக்குங்களா ஐயா?
நிறையா இருக்குது, ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் இருக்குது. இந்த பஞ்சதந்திரங்களில் பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ லக்ன புள்ளிங்கிறது வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களில் விழுகும் பொழுது கண்டிப்பாக ஒரு பாதத்தில் விழுகும். அப்போ டோட்டலாக நூற்றி எட்டு பாதத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில் தான் உங்களுக்கு லக்ன புள்ளி விழுந்திருக்கும். அப்போ அது எந்த பாதத்தில் விழுந்திருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சில கோயில்கள் இருக்குது. அதுதான் ஆன்மா வந்து தோன்றிய இடம், ஆன்மாக்கு உயிர் தோன்றிய இடம் அதுதான். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது உங்கள் சோல் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகும். சோல் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகி உங்கள் கர்மாவை, முன்ஜென்ம கர்மாவை நீங்கள் தோண்டி எடுக்கிற மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையே ஒரு மறுபிறவி எடுத்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த ஜென்மம் எதுக்காக பிறந்திருக்கீங்கன்னு உணரக்கூடிய சூழல் யார் மூலியமாக உணர ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் அந்த கோயிலேருந்து வெளியில் வரும்போது நிமித்தமாக கிடைக்கும். அல்லது யாரோ குருமார்கள் உங்களுக்கு அங்கே அருள்வாக்கு மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அப்போ லக்ன புள்ளிக்குன்னு அந்த நூற்றி எட்டு பாதத்துக்கு கோயில் இருக்குது. அது எந்த கோயில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அங்கே போயிட்டு வரும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ யாருக்காவது லக்ன புள்ளி வந்து அவங்களுக்கு மக நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் விழுந்துருச்சு அப்படின்னா அவங்க எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது திருமயம் பக்கத்தில் பேரையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி கோயிலுக்கு போகணும். இப்போ ஒருத்தங்க லக்ன புள்ளி வந்து விசாகம் நாலு, இப்போ எனக்கு விசாகம் நாலில் தான் விழுந்திருக்கு. திருவேண்டரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போகணும். ஸோ நான் வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி நியூ இயர் அப்போ நான் வந்து திருவேண்டரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு அதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதை தெரிஞ்சு தான் போகிறேன். எனக்கு லக்ன புள்ளி அதில் விழுந்திருக்கு விசாகம் நாலில், அதுக்கான கோயில் அதை தான் தெரிஞ்சுக்கிட்டு போகிறேன். அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையோடைய நோக்கம் என்ன, நாம் இன்னும் பெட்டராக எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், நம்ம அடுத்தடுத்த வாழ்க்கையில் எப்படி நகரணுங்கிறத புரிதல் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய சித்தர்களுடைய கான்டாக்ட் கிடைச்சிது, அவங்கள போய் பார்க்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுச்சு. இன்னும் லைஃப்பை இன்னும் பெட்டராக மாற்றிக்கிறதுக்கான நிறைய சூழ்நிலைகள் உருவாச்சு. இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ அந்த மாதிரி என்ன பண்ணணும்னா அந்த லக்ன புள்ளிக்கான கோயில் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு போயிட்டு வரும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து அந்த மனிதர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரியே வந்து மாந்திக்கும் சில கோயில்கள் இருக்குது. அந்த மாந்திக்கு பார்த்திங்கன்னா மாந்தி நிற்கக்கூடிய பாவத்துக்கும் சரி, மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் சரி கோயில்கள் இருக்குது. பொதுவாகவே லக்னத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தோஷம் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அந்த மாந்தியே வந்து நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் உதவுது. அவங்க என்ன பண்ணோன்னா கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஸோ அங்கே போயிட்டு வரும்போது ஒரு பெரிய மாற்றம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே அந்த கோயில்களை வந்து நம்ம அழகாக சொல்ல முடியும். இப்போ வந்து அதிக பாகை வாங்கின கிரகங்கள் இருக்குன்னா அதுக்கு எந்த மாதிரி கோயில்கள் நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ அதிக பாகையில் வந்து இப்போ ஒருத்தங்களுக்கு புதன் இருக்குது அப்படின்னா, இப்போ நவ திருப்பதியில் இருக்கக்கூடிய புதன், இப்போ திருநெல்வேலி பக்கத்தில் நவ திருப்பதி இருக்குது. அப்போ அந்த நவ திருப்பதியில் இருக்கக்கூடிய ஒன்பது பெருமாளையும் புதன்கிழமை அன்னைக்கு ஒரே நாளில் ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் போய் வழிபாடு பண்ணாங்கன்னா அந்த அதிக பாகையில் இருக்கக்கூடிய புதன் வந்து அபரிவிதமான பலன்களை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்படி அந்த மாதிரி எந்தெந்த கிரகங்களுக்கு எப்படி எந்தெந்த கோயில்கள் போகணும்னு இருக்குது அதை அவங்க வழிபாடு பண்ணணும். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு புஷ்கர நவாம்சத்தில் கிரகம் இருக்கும்போது அந்த கிரகத்தோடைய கோயில் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போகணும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ குரு வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது அப்படின்னா குருவோடைய கதிர்வீச்சு எங்கே அதிகம் விழுகுதோ அந்த கோயில்களுக்கு போகணும். நிறைய குருமார்களுக்கான கோயில், ஆலங்குடி குரு பகவான் கோயில். ஸோ அந்த குருவோடைய கதிர்வீச்சு விழக்கூடிய இடம் இப்போ தென்குடி திட்டை போகலாம், அங்கே வந்து ராஜகுருவாக இருக்கார். ஸோ அந்த இடங்களுக்கு போகும்போது அந்த புஷ்கர நவாம்சம் வந்து ரொம்ப பலமாக வேலை செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி இந்த பஞ்ச தந்திரங்களுக்குமே வந்து கோயில்கள் எடுக்கக்கூடிய மெத்தட்ஸ் தனியாகவே இருக்குது. அது வந்து ரொம்ப அற்புதமாக நம்ம எடுக்க எடுத்து சொல்ல முடியும். அந்த மாதிரி நம்ம எடுக்கலாம்.
இப்போது வாழ் இது பஞ்சதந்திரங்களுக்கு வந்து கோவில் பரிகாரம் சொன்னீங்க. இப்போ கோவிலுக்கு போக முடியாதவங்களுக்கு வாழ்வில் பரிகாரம் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா.
நிச்சயமாக இருக்குது. இப்போ நிறையா நம்மளோட ஆராய்ச்சியே வாழ்வியல் பரிகாரம் தான். எல்லாரும் கோயிலுக்கு போக முடியல, வாழ்வியல் பரிகாரமாக வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி நிறையா பரிகாரங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த பஞ்ச தந்திரங்களுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, இதெல்லாமே நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி சில வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணணும். வாழ்வியல் பரிகாரமும் பண்ணலாம், தாந்திரிக பரிகாரமும் பண்ணலாம். அதை வந்து சில சின்ன சின்ன சேஞ்சஸ் மூலியமாகவே பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து லக்ன புள்ளி வந்து ஒருத்தங்களுக்கு அனுஷ நட்சத்திரத்தில் விழுந்துருச்சு அப்படின்னா என்ன சொல்லுவோன்னா, உங்கள் லக்ன புள்ளி அனுஷம், அப்போ உங்கள் பிறப்பின் நோக்கமே அனுஷத்துக்குள்ளே தான் இருக்குது. அப்போ என்ன சொல்லலாம், அனுஷம்னா வந்து கழிவறைன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவறையை நீங்கள் க்ளீன் பண்ணாலே அதுதான் உங்கள் பிறப்பின் நோக்கமே. அது பண்ண பண்ண உங்கள் கர்மா கழிஞ்சிக்கிட்டே வரும். இதான் விஷயம். அதே மாதிரி அனுஷம்னா கொடைன்னு அர்த்தம். அப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பயுமே ஒரு கொடையை மாட்டி வச்சாலே, அந்த கொடையை பார்த்துக்கிட்டே இருந்தாலே உங்கள் கர்மா வந்து அங்கே ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படி அழகாக நம்ம வந்து அழகாக எடுத்துகிட்டே போகலாம். இப்போ வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருத்தங்களுக்கு லக்ன புள்ளி விழுகுதுன்னா, உத்திரட்டாதினா சமையலறைன்னு அர்த்தம். சமையலறையில் அவங்க சமைச்சாலே அவங்க லக்ன புள்ளி ஆக்டிவேட் ஆகிடும். இதில் என்னென்னா, அந்த நட்சத்திரம் நமக்கு நெகட்டிவாக இருந்தால் அப்போ அந்த பொருளை தானம் பண்ணிடணும். பாசிட்டிவாக இருந்தால் அந்த இடத்த இயக்கணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ அதுக்கப்புறமேல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ புஷ்கர நவாம்சத்தில் நிறைய பேர் கிரகம் இருக்கும். அப்போ நான் என்ன சொல்லுவேன், அதுக்கான கோயிலுக்கு போக முடியலையா, அந்த புஷ்கர நவாம்ச கிரகம் என்னவோ அந்த கிரகத்தோட எல்லா விதமான காரகத்துவங்களையும் உங்கள் வாழ்க்கையில் இயக்குங்கன்னு சொல்லுவேன். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு செவ்வாய் புஷ்கரம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸு போடுங்க, காரமான உணவை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் தெற்கு பார்த்த வீட்டில் வசிங்க, அதுக்கப்புறம் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க. இது எல்லாம் செவ்வாயோடைய முழுமையான பலமும் பலனும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. கோயிலுக்கு போக, முருகன் கோயிலுக்கு போய் ஆக்டிவேட் பண்ண முடியலன்னா உடம்பை ஃபிட்டாக்குங்க, செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். காரமான பொருளை சாப்பிடுங்க, இதெல்லாமே வேலை செய்யும், உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ வீடு கட்டிங்கன்னா கூட சிகப்பு கலர் பெயிண்ட் அடிங்க, அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். டெய்லி ஒரு செவ்வாழை பழம் சாப்பிடுங்க. இதெல்லாமே வந்து செவ்வாய் புஷ்கரமாக இருக்கிறவங்க கோயிலுக்கு போகாமே அதை எப்படி சார் ஆக்டிவேட் பண்ணிக்கணும்னா இப்படிலாம் பண்ணிக்கலாம். இப்படி ஒன்பது கிரகத்துக்குமே பரிகாரங்கள் இருக்குது, இப்படி நம்ம எடுக்க முடியும். ஸோ இதே மாதிரி அடுத்தது பார்க்கும்பொழுது உங்களுக்கு இப்போ அதிக பாகை கிரகம், மாந்தி, இந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கிறோம். ஸோ இதுக்கு நம்ம பரிகாரங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, இப்போ அதிக பாகையில் ஒரு கிரகம் இருக்குது அப்படிங்கும்போது அதோட விஷயங்கள்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்போ ஈஸியாக கிடைக்கும்னா அப்போ என்ன பண்ணலாம், அப்போ அந்த விஷயத்தோட முயற்சியை முன்னுரிமை கொடுத்து எடுக்கும்போது நமக்கு எல்லாமே நல்ல நல்ல விதமாக அமைஞ்சிருமா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு பையன் வந்து படிச்சுட்டு இருக்காங்கன்னா, அப்போ புதன் ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா அந்த பையனை என்ன பண்ண சொல்லலாம், நீ மேக்ஸ் குரூப் எடுத்து படின்னு சொல்லலாம். அப்போ புதன்னா மேத்தமெட்டிக்ஸ். அப்போ மேத்தமெட்டிக்ஸ் எப்படி வரும், அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி அழகாக மேக்ஸை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதே புதன் வந்து ஹையஸ்ட் டிகிரி இல்லாத பையன் தான் அதில் கஷ்டப்படுவான். ஸோ இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே வந்து நம்ம வாழ்வியல் பரிகாரமாக அவங்கள இயக்கி கொண்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி கொண்டு போகும்போது அவங்க வாழ்க்கை மெத்தடையே மாற்றிட முடியும். அந்த இந்த பஞ்ச தந்திரங்கிறது, இந்த பஞ்ச தந்திரத்தை பார்க்காம ஒருத்தவங்க ஜோசியம் பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் முழுமையாக சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கும் சரி, மாணவர்களுக்கு இதை நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். அது வந்து ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும்.
இப்போ இந்த பஞ்சதந்திரத்தை பற்றி முழுமையான வகுப்பு ஏதாவது எடுக்கிறீங்களா ஐயா? இதை பற்றி கொஞ்சம்.
நிச்சயமாக இதை பற்றி நிறையா வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில வகுப்பில் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். மாணவர்கள் வந்து இதை மட்டுமே ஒரு தனியாக ஒரு வகுப்பாக போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த பஞ்சதந்திரமான லக்னப்புள்ளி, மாந்தி, அதிக பாகை, புஷ்கரண வம்சம், டிஎன்ஏ இந்த ஐந்து விஷயங்களை மட்டும் வச்சு எப்படி பலன் எடுக்கிறது, பிறப்பின் நோக்கத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு எந்த மாதிரிலாம் பரிகாரங்கள் பண்ணுறது, வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், தான தர்ம பரிகாரம், இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஸோ இதை அப்ளை பண்ணி வாழ்க்கையில் எப்படி நிரந்தர வெற்றியை அடைவது, இப்படிங்கிற விஷயத்தை அடிப்படையாக வைத்து சிலபஸ் ஃப்ரேம் பண்ணி அவங்களுக்காக ஒரு கிளாஸ் எடுக்க போகிறேன், பிளான் பண்ணியிருக்கேன். ஏப்ரல் மாதம் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி திங்கக்கிழமை அன்றைக்கி இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பு தொடர்ச்சியாக இருக்கும். தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். இந்த வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, அவங்களுடைய ஜாதகத்தை வகுப்புலேயே பார்த்து சொல்லிவிடுவேன். பார்த்து இந்த ஐந்து விஷயமும் பஞ்சதந்திரத்தையும் அப்ளை பண்ணி அவங்களுக்கு எப்படி பலன் நடக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் வகுப்புலேயே அவங்களுக்கு இலவசமாக சொல்லிவிடுவேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிடிஎஃப்ஸ் கொடுக்க போகிறேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வகுப்பாக இருக்கும். இது ஒரு ரெக்கார்டிங் வகுப்பும் கூட, டெய்லி ரெக்கார்டிங்ஸும் கிடச்சிரும். இந்த மாதிரி வகுப்பு எதுக்காக எடுக்கிறோன்னா, ஒரு சப்ஜெக்டை நம்ம ரிசர்ச் பண்ணுறோன்னா அதை நமக்குள்ளே வச்சுருந்தா எனக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும், வாடிக்கையாளர்களுக்கு யூஸ் ஆகும். ஆனால் வகுப்பாக எடுக்கும்போது என்னாகும், நிறையா மாணவர்கள் கற்றுக்குவாங்க. அப்போ அவங்க லைஃப்பையும் மாற்ற மாற்றிக்கலாம், அவங்கள்ட்ட வர கிளைண்ட்டும் மாற்றலாம், அவங்க குடும்ப நபர்களும் நல்லா இருப்பாங்க. அதுக்காக தான் வகுப்புகள் எடுக்கிறோம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்குவாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.